Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தனியாக நிற்கிறோம், துணைக்கு யாருமே கிடையாது. நம் வாழ்க்கையில் போராடுவது மட்டுமே தான் மிச்சமாக இருக்கிறது என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்பதுதான் கடினம். தன்னம்பிக்கையுடன் துணிந்து நில். என் அருள் உனக்கு பரிபூரணமாக இருக்கும். யாரும் எமக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. செய்தால் நிச்சயமாக பின்பு அதை சொல்லித்தான் காட்டுவார்களே தவிர உனக்கு செய்தோம் என்று அமைதியாலாம் இருக்க மாட்டார்கள். அதனால் யாருடைய உதவியும் வேண்டாம். மனிதர்கள் உதவி செய்தால் சொல்லி காட்டுவார்கள், தெய்வம் உதவி செய்தால் சொல்லி காட்டாது. உனக்கான உதவி தெய்வத்திடம் இருந்து கிடைக்கும். மனிதரிடம் இருந்து எப்பொழுதுமே எதிர்பார்க்காமல் இருப்பதுதான் நல்லது. யாரை நினைத்தும் நீ கவலைப்படாமல் உனக்காக நீ வாழ்ந்து வா. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்காதே. உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேற்றி தரப்படும். நீ எனக்காக 12 நாட்கள் இந்த ஒன்று மட்டும் செய்து வா. உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்து தருகிறேன். ரகசியமாக இருக்கட்டும், யாரிடமும் சொல்லாதே. நீ இழந்தது மீண்டும் உனக்கு கிடைக்கும். நல்ல நாள் பார்த்து ஒரு எலுமிச்சை பழத்தை உன் பூஜை அறையில் வைத்துவிட்டு 12வது நாள் அந்த எலுமிச்சை பழத்தை அரிந்து 2 பக்கமும் குங்குமத்தை வைத்து உன் வீட்டு வாசலில் நின்று 3 முறை சுத்தி அந்த எலுமிச்சை பழத்தை புழிந்துவிட்டு அதை 4 புறமும் தூக்கி எறிந்துவிடு. அதற்கு பிறகு நீ திரும்பி பார்க்காமல் உன் வீட்டிற்குள் வந்து உன்னுடைய கைகளை கால்களை நன்றாக துடைத்துவிடு. அதற்கு பிறகு பார், உன்னை பிடித்திருந்த கண் திருஷ்டியும் தேவையில்லாத சக்தியும் உன்னை விட்டு ஓடிப்போகும். இது 100% நிஜம். நான் சொல்வதை நீ செய்துவிட்டு பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதத்தை மட்டும் வேடிக்கை பார். இது நான் உனக்கு கொடுக்கும் ஒரு வாய்ப்பு. இதை செய்துவிட்டால் நீ இழந்தது மீண்டும் கிடைக்கும். சந்தோஷமாக இரு, எல்லாம் மாறிவிடும் என்றும் நன்மை நம்பிக்கையில் செய். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.